வண்டி வெளியே போட்டு, வண்டி வெளியே போட்டு, வண்டி வெளியே போட்டேன்.
வண்டி வெளியே போனால் டைம் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இருங்க இருங்க, வண்டி வெளியே போனால் டைம். டைம் எடுங்கண்ணே.
Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
Thamarai Selvam welcome hotel Dubai சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிறு சாக்கா வயல் 18ஆம் படி கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு
பரிசு தொகையும் சிறப்பு பிரச்சனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை welcome hotel உரிமையாளர் துபாய் தாமரை செல்வன் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்கா வயல் 18ஆம் படி கருப்ப குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த ராமநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா.
சிலு சிலிருக்கின்ற வீரர்களா?
தம்பி 12 நம்பர் இங்க வாங்க, இங்க வாங்க. 12 நம்பர் மட்டும் இங்க வாங்க, மத்தால விளையாடுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சங்கமித்ரா ஆல பிளாக்ஸ் உரிமையாளர் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் ஜெகத்ரட்சகன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த 8 பேர் விளையாடுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை துபாய் welcome hotel உரிமையாளர் தாமரை செல்வம் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர்களை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்கா வயல் 18ஆம் அடி கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
முஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த ரெகுநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட ராமநாதபுரம் மாவட்டம் சட்டமன்ற தொகுதி திருப்புல்லாணி கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாகவும் முப்பெரும் விழா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டும் வாக்களித்து வெற்றி பெற செய்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை welcome hotel Dubai உரிமையாளர் தாமரை செல்வம் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்கவயல் 18ஆம் பட்டி கருப்பு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக கோவிந்தமூர்த்தி கவுன்சிலர் சார்பாக மடத்தான் புஞ்சை சேகர் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் AR boys நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரவூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சங்கமித்ரா ஆலோ பிளாக்ஸ் உரிமையாளர் ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் திரு வி ஜெகத் ரட்சகன் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் காவல் தெய்வமாக வணங்கி வரும் மறைந்த தியாகி இம்மானுவேல் சேகரன் அவரின் நினைவு பரிசாகவும் மாவீரர் சி பசுபதி பாண்டியன் அவரின் நினைவாகவும் ரூபாய் 501 திரு ஆர் தேவேந்திர ராஜா VKP brothers வீரன் வலசை திருப்புலாணி கிழக்கு ஒன்றியம் சார்பாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக கோவிந்தமூர்த்தி கவுன்சிலர் சார்பாக மடத்தான் பஞ்சை சேகர் அவரது காலை. காஞ்சிரங்குடி ஒன்றிய கவுன்சிலர் கோவிந்தமூர்த்தி சார்பாக மடத்தான் பஞ்சை சேகர் அவரது காலை. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் AR boys நண்பர்கள்.
விரைந்து வந்து
அதற்கு அடுத்தபடியாக பாவனா கென்னடி ரகுநாதபுரம் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகிழ் அழகேசன் அவரது திகில் மறை காலை கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக ரகுநாதபுரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவரும் நாவண்ணா கோபாலகிருஷ்ணன் சார்பாகவும் ரகுநாதபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் we Jagathrachagan சார்பாக காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த வெட்டுடையால் காளியம்மன் குழு வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்தை வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்லா ஆட்டம் ஈர் குலைந்து ஏங்கிவிடா.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு உய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த ரகுநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலிர்க்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் காவ தெய்வமாக வணங்கி வரும் மறைந்த தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் நினைவு பரிசாகவும், மாவீரர் சி பசுபதி பாண்டியன் அவர்களின் நினைவு பரிசாகவும், Thiru R Devendra Raja VKP brothers Veeran Valasai திருப்புலாணி கிழக்கு ஒன்றியம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க ராமநாதபுரம் மாவட்டம் மண்ணுதா எங்க ஊரு. அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டரின் அருளால் ஆடுது வாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
திறமை கொண்ட வீரர்களா?
எல்லாம் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடோ.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த ரகுநாதபுரம் மண்ணிலே காளையை வெல்ல போவது யாரு?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்? சீட்டி அடியுங்கள். காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெருமை
கடைசி 10 நிமிடா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஒன்றிய கவுன்சிலர் காஞ்சிரங்குடி கோவிந்தமூர்த்தி சார்பாக மனத்தான் விஞ்சை சேகரபரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் AR boys நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதலென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்கா வயல் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை Welcome hotel Dubai உரிமையாளர் தாமரை செல்வம் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர், எருதுகட்டு பேனருடைய மாவட்ட தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்கவயல் 18ஆம் படி கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் காவல் தெய்வமாக வணங்கி வரும் மறைந்த இத்தியாகி இமானுவேல் சேகரர் சார்பாகவும், மாவீரன் சி பசுபதி பாண்டியன் சார்பாகவும், வீரன் வலசை திருப்புலாணி கிழக்கு ஒன்றியம் சார்பாக திரு ராஜா VKP brother சார்பாக 501, ரெகுநாதபுரத்துடைய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வி ஜெகத் ரட்சகன் சார்பாகவும் ஆலோ பிளாக்ஸ் உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணா கொஞ்சம் தள்ளி வாங்க, அந்த பக்கம் தள்ளி வாங்க தம்பி, அவரை தள்ளி கூட்டுவோம். சீட் தள்ளி கூட்டிட்டு வா, தள்ளி கூட்டு வா, வலையை ஒட்டி கூட்டிட்டு வா.
தம்பி கையில பிடிச்சி கூட்டு வா.
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா?
ராமநாதபுரம் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா, இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒற்றை சிங்கமா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரமில்லா நெஞ்சம் பயந்தோடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும். வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரவூசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாது. நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் வேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திட்டல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல. முட்டும் காலையை எட்ட நின்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் நம் தமிழர் வீரத்தில் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்கா வயல் 18ஆம் படி கருப்பன்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை கடைசி 4 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 4 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்குவிட.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த ரெகுநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒற்றை காளையா 9 யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் பால் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடங்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை welcome hotel Dubai உரிமையாளர் தாமரை செல்வம் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய திருப்புல்லாணி மாவட்ட கவுன்சிலர், எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர், வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலனை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை தட்டி சொல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிறு சாக்காவயல் 18ஆம் படி கருப்பு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிரங்குடி ஒன்றிய கவுன்சிலர் கோவிந்தமூர்த்தி சார்பாக மடத்தான் மிஞ்சை சேகர் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் AR boys நண்பர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட் கடைசி ஒரே நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து welcome hotel உரிமையாளர் துபாய் தாமரை செல்வம் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை வெற்றி பெற்றதாக அறிவி.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அடுத்த மாடு உலர் வரட்டுமே. கோவிந்தமூர்த்தி கவுன்சிலர் சார்பாக மடத்தான் புஞ்சை சேகர் அவரது காலை அலங்காநல்லூர் AR boys உள்ளரவாங்க. அதற்கு அடுத்த.